இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், இன்னும் ஏதாவது அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஏதாவது அப்படின்னா something more, something more, something more. அடுத்தது வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேற ஒன்றும் அப்படின்னாவே நத்திங் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றும் இல்லைனாவே நத்திங் சொல்லுவோம். அப்போ வேற ஒன்றும் இல்லை அப்படின்னா நத்திங் மோர், நத்திங் மோர். அடுத்தது இன்னும் சில அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? சம் மோர், அவ்வளோதான். ஸோ இன்னும் சில அப்படின்னா சம் மோர். அடுத்து இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.